Subscribe to my channel.
வணக்கம். 1970 திருநெல்வேலிப்பேட்டை ராணி அண்ணா மகளிர் கலைக்கல்லூரி ஒரு ஏழை எளிய நடுத்தர பெண்கள் பட்டதாரிகள் ஆக வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சமீப 20 நாட்களாகவே அந்த ராணி அண்ணா கல்லூரியை சுற்றிலும் அந்த பல்வேறு விதமான செய்திகள் பல்வேறு வடிவத்தில் குமுதம் ரிப்போர்ட்டரில் ஒரு செய்தி வருகிறது. கல்லூரி எங்கும் சுற்றிலும் இரத்தக்கரை, ஹாப்பி பர்த்டே கொண்டாடி கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. அதே நேரத்தில் மாணவிகள் வந்து எங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குதாங்க, எங்களை தற்கொலைக்கு தூண்டுறாங்க, அதிகமான விலைக்கு எங்களை புத்தகங்களை கைடு வாங்க சொல்லி கட்டாயப்படுத்தாங்க. இப்படிங்கிற மாதிரி செய்தி மாறி மாறி உலவிக் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த மாதிரி சூழல்ல இது உண்மையான தன்மை என்ன அப்படிங்கிறத ஒரு கள ஆய்வுல இருந்து தான் இன்னைக்கு இந்த பேட்டி கொடுக்குறோம். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அதுல கல்லூரி பேராசிரியராக இருக்கிற டார்லிங் செல்வி அப்படிங்கிறவங்க அந்த புத்தக கைடு, பைனான்சியல் அக்கௌண்டிங்கிற கைடு மொத்தமாக வாங்கி அதை எல்லாரும் கட்டாயமா வாங்க வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தப்படுத்துறாங்க. பழைய கைடை யூஸ் பண்ணக்கூடாது, போட்டோ எடுக்கக்கூடாது, ஜெராக்ஸ் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது, புதுசா கைடு நான் சொல்ற கைடு தான் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்ற அந்த கைடை பார்த்தீங்கன்னா MS யூனிவர்சிட்டில இருந்து ஒரு கைடை, ஒரு 5 கைடை வந்து ரெஃபர்ஸ் பண்றாங்க. இந்த 5 கைடு வாங்காம தாத்தோரி நபிசா அப்படிங்கிற ஆதர்ஸ் எழுதின பைனான்சியல் அக்கௌண்டிங்கிற ஒரு கைடை வாங்க சொல்லி இது பண்ணாங்க. அது அந்த கைடு வாங்கின வைக்கிறதுல ஒரு லாபம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட மட்டும் கட்டாயமா எல்லாரும் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு ஹாஸ்டல்ல படிக்கிற ஒரு பொண்ணு வந்து எனக்கு அதில் வந்து பில்லு தாங்க கேட்டதுக்கு பில்லு தர முடியாது, அப்புறம் எல்லாத்துக்குமா பில்லு கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எந்த கேள்வி கேட்டாலும் ஒரு தரக்குறைவா பேசுறது, இப்படி தொடர்ந்து விஷயங்கள் வெளிப்பாடு தான் அப்படி வருது. இது பார்த்தீங்கன்னா அவங்களே அந்த வாங்கின அந்த கொள்முதல் பண்ண பில்லு வேணும்னா பிள்ளைங்க வேணும்னா வாங்கிக்கலாம், ஒரு நோட்ஸை கடையில போய் வாங்கிடலாம். அப்படி இல்லாம இவங்களே கொள்முதல் பண்ணி அதை வச்சு தான் ஒரு லாபம் நோக்கி இந்த விஷயத்தை வந்து மோகித் வில்சுங்க பேராசிரியர் வந்து எதுக்காரு, வேண்டாம் அப்படியே கட்டாயப்படுத்துறீங்க, அவங்க வேணா லைப்ரரி நோட்ஸ் இருக்கு எடுத்து படிச்சுக்கிட்டோம், இல்லையா பழைய இது வச்சுக்கிட்டோம், இல்லை ஜெராக்ஸ் எடுத்துலாம் வச்சுக்கிட்டோம், தேவையில்லை அப்படின்னு அவர் 100% தேர்ச்சியை கொடுக்குறாரு. அப்போ இந்த டார்லிங் செல்வி வந்து ஒரு மோகித் வில்சன் பேராசிரியர் மீது பயங்கரமான ஒரு எரிச்சலாக்குதாரு. இப்படி பண்ணிட்டா அப்ப எல்லாருமே நம்மகிட்ட நோட்ஸ் வாங்க மாட்டாங்களோ, அப்ப நம்ம நோட்ஸ் எல்லாம் விற்கக்கூடிய அந்த லாபம் கிடைக்காம போயிருவோம் கைடுல அப்படிங்கிற இவருக்காண்டி இவர் எதையாவது இது வந்து வேற பத்தி செய்தி வருமானு பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ இந்த குழந்தைகள் வந்து இவரோட பிறந்த நாளுக்கு ஒரு காலேஜ்ல வச்சு ஒரு கேக் வெட்டுதாங்க. ஒரு 5 நிமிட நிகழ்வு. இந்த நிகழ்வை அதை வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைங்களை வர வச்சு நீ எதுக்கு கேக் வெட்டுத, அப்ப ஆம்பளை வெட்டுதியா, அவனை லவ் பண்ணுதியா அப்படின்னு ஒரு கொச்சையாக ஒரு பேராசிரியர் என்கிற தரம் இழந்து தரமற்ற சொற்களை அந்த பிள்ளை சொல்றது விளைவுதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க வந்து ஒரு பேட்டி கொடுக்கக்கூடிய சூழல் ஆகிறது. உங்களோட ரிப்போர்ட்டர்ல news வருது, இல்ல அந்த news எங்களுக்கு மன உளைச்சலா இருக்கு, அது சரி தவறு, அப்படி வந்து செய்தியே ஒரு தவறு அப்படின்னு அந்த பிள்ளைங்க பேட்டி கொடுக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க இன்னைக்கு ஒரு அந்த ஃபர்ஸ்ட் பிகாம் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு லீவு கொடுத்துருக்காங்க, கால வரையற்ற லீவு. முதல்ல அதை சஸ்பெண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சஸ்பெண்ட் சொன்ன உடனே நம்மளுடைய அமைப்பு உடனடியாக ஒரு நோட்டீஸை செய்து வெளியிடுதோம். 70 குழந்தைங்க சஸ்பெண்டு அப்படின்னு சொன்ன உடனே அந்த சஸ்பெண்ட் என்ன செய்தாங்க, லீவு அப்படிங்கிறாங்க. லீவுங்கிறது கல்லூரிக்கு லீவு கொடுத்தா லீவு, ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப் பிள்ளைங்களுக்கு மட்டும் கொடுத்தா அது வந்து சஸ்பெண்டு தான். அதை அவங்க லீவு அப்படின்னு நாங்கள் கொடுத்துருக்கோம், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள சரி செஞ்சிருவோம். அது இப்போ இந்த நேரத்தில் குழந்தைகள் வந்து பெற்றோர்கள்ட்ட இருந்தால் தான் அவங்க மன உளைச்சல் ஆகாது அப்படிங்காங்க. மன உளைச்சல் ஆகாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தினதே வந்து ஒரு பெண் பேராசிரியர் தான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பெற்றோர்கிட்ட இருந்தால் தான் இதுதான். இப்போ பார்த்தா ஹாஸ்டல் தான் சில குழந்தைகள் கூட இருக்காங்க. அந்த சில குழந்தைகள் நேரடியாக எங்கிட்ட தொலைபேசியில பேசுறாங்க. எங்க வாத்தியார் ரொம்ப சிறந்த வாத்தியாரு, ஒரு படிக்க அந்த சொல்லும் கூட காமர்ஸ்ங்கிற அந்த வார்த்தையை கூட வாழ்க்கை பாடத்தை சேர்த்து ஒரு சொல்லிக்கிற விதம் எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஈஸியா புரிஞ்சுக்கிட்டது. ஆனா இப்படிங்கும்போது எங்க தகப்பன் ஸ்தானத்துல வச்சிருக்கிறவங்க இப்படி ஒரு தரப்பு வந்து பேசுறாங்களே, இதுதான் எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கு அப்படிங்க. இப்போ ஒட்டுமொத்த நிர்வாகமும் சேர்ந்து புத்தகத்தில் லாபம் பார்க்காம விற்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரு பேராசிரியரை நோட்ஸ் கைடு இல்லாமல் 100% தேர்ச்சி அடைய செய்த ஒரு பேராசிரியர் மீது அவரை அந்த கல்லூரி நிர்வாகத்திலிருந்து வெளியேற்றுவதற்காக வேறு கல்லூரிக்கு மாற்றுவதற்கான வேலையை இன்று செய்திருப்பது மிகுந்த ஒரு மன உளைச்சலை அந்த குழந்தைகளுக்கு உண்டாகிறது. இப்படி நேர்மையான ஒரு பேராசிரியர் பாதிக்கப்படுகிறாரே என்ற ஒரு அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த நாங்கள் இந்த பேட்டியை கொடுத்துட்டு இருக்கோம்.
அந்த 1000 நீங்க பேசுங்க.
கேக் வெட்டினது சரிதானா? ஒரு கல்லூரியில மாணவிகள் கேக் வெட்டி கொண்டாட்டம்ங்கிறது வாத்தியாருக்கு பிறந்தநாள கல்லூரியில கொண்டாடுறது சரிதானா?
கல்லூரி வந்து எந்த திட்டமிடலும் கிடையாது. அந்த குழந்தைகள் ஒரு ஆர்வத்துல சரி கேக் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி வெட்டியிருக்காங்க.
அப்போ கல்லூரி நிர்வாகம் நடவடிக்கை எடுப்பதில் என்ன தவறு இருக்கு?
கல்லூரி நிர்வாகம் அது கேக் வெட்டுதல என்ன தவறு?
வெட்டக்கூடாதுன்னு இருக்கா?
ஒரு கல்லூரிக்குள்ள வச்சு ஒரு ஆசிரியருக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம்ங்கிறது நியாயமானது இல்லை.
சரி
அது கல்வி கற்கக்கூடிய இடம், அங்க வந்து கொண்டாட்டம்ங்கிறது தவறு.
சரி சரி,
அதற்கு நடவடிக்கை எடுத்தா
எந்த விதமான நடவடிக்கைன்னு சொல்றீங்க?
இல்ல, அதை கேட்கிறாங்க மாணவிகள். அந்த இடத்துல போராட்டம் மாதிரி பேட்டி கொடுக்குறாங்க கல்லூரிக்கு எதிராக. அப்போ ஒழுங்கு நடவடிக்கை கல்லூரி நிர்வாகம் எடுக்கதான் செய்யும்.
சரி,
இது தவறு இல்லை, எல்லா கல்லூரியிலும் நடக்கிறது.
நீ சொன்னது சரிதான்.
இதுல என்ன தவறு?
அதாவது இப்படி பிறந்தநாள் கொண்டாட்டங்கிறது வெவ்வேறு கல்லூரியில வெவ்வேறு வடிவத்துல வேற மாதிரி ஆயிடக்கூடாது, அதனால ஒரு பிரச்சனை சொல்றது சரிதான். அதுக்காக அந்த குழந்தைகளை கூப்பிட்டுட்டு உன் லவ் வராது, நீ என்ன அவனுக்கு என்ன கேட்க விட்டது, அவனுக்கு அவனை பிடிச்சிருக்கா அப்படிங்கிற தகாத வார்த்தையில சொல்வது சரிதானா?
இதுக்கு ஆதாரம் இருக்கு.
இருக்கு, அந்த குழந்தைகளே இருக்கு.
குழந்தைகள் சொல்லுவாங்க, அதுக்கு ஆதாரம்
எந்த குழந்தைகளை அவங்க பேசினாங்களோ அந்த குழந்தைகள் தான் ஆதாரம் சொல்றாங்க.
பேசலன்னு கல்லூரி நிர்வாகம் சொல்லுது.
அப்ப அந்த பேசினாங்க அந்த குழந்தைகள் சொல்லுது.
ஹெச்ஓடிட்ட இருந்து மன்னிப்புலாம் கேட்டிருக்காங்களே, ஹெச்ஓடி மன்னிப்பு கேட்டிருக்காங்களே.
நீங்க எப்படி அந்த டீச்சர் சொல்றது பேராசிரியர் எப்படி நீங்க நம்புறீங்களோ அதே மாதிரி தான் அந்த குழந்தைகள் மாணவிகள் சொல்றதை நாங்க நம்புறோம்.
இல்ல, ஒரு கல்லூரி ஆசிரியர் வந்து தவறுன்னு சொல்றது வந்து நியாயமானது தான். இது எல்லா கல்லூரிகளிலும் நடக்கிறது தான்.
கேக் வெட்டே தவறு, இனிமே இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னா அது ஓகே, அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஆனா நீ கேக் வெட்டு ஏற்காம லவ்வரை ஏக்கு வெட்டுது அப்படின்னு சொல்லி கேட்கறது எப்படி நம்ம ஏத்துக்கிட முடியும்?
சொல்லியிருக்காங்க, கல்லூரி நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. அதை மீறி அந்த ஆசிரியர் அந்த மாணவிகளை தவறாக வழிநடத்தி பேட்டி கொடுக்க வச்சு மற்ற மாணவிகளும் கெட்டு போகக்கூடிய அளவுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத கல்லூரியோட குற்றச்சாட்டு.
நிர்வாகம். அப்ப குமுதம் ரிப்போர்ட்டில் வந்த செய்திக்கு என்ன யார் காரணம்?
முதல் முதல் ரிப்போர்ட் கொடுத்தாங்கல்ல குமுதம்,
குமுதம் ரிப்போர்ட் வந்த செய்தி அப்ப அது யார் காரணம்?
அவங்க குரூப்ல அது ஒரு நாள் முன்கூட்டி ஷேர் பண்ணிருக்காங்க.
ஆசிரியர் திட்டமிட்டு ஒரு இது பண்ணிக்காங்க. அப்ப குமுதம் ரிப்போர்ட் ஒரு செய்தி வந்தது. 20 நாளைக்கு முன்னாடி இந்த ரத்த பிரிந்த கரைக்கும் பிறந்தநாள் 20 நாள் கழிச்சு பிறந்தநாள் கொண்டாடுறது இணைத்து ஒரு செய்தி வந்தது. அதுக்கு இப்ப யார் காரணம்?
அது வந்து இவங்க தான் கல்லூரியில கேட்கணும், மாணவிகள் தான் கேட்கணும்.
ம்
இது எல்லாருமே ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்க, அந்த போட்டோவை மாணவிகள் ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்க, வாட்ஸ்அப்ல பரப்பிருக்காங்க.
ம் ம்
அப்படிங்கும் போது போட்டோஸ் வெளியில போயிருக்கலாம்.
ம்
இதை வந்து கல்லூரி தான் கொடுத்தாங்கன்னு எப்படி சொல்றீங்க நீங்க?
நான் கல்லூரி தான் கொடுத்தாங்கன்னு சொல்லி யார் கொடுத்தாங்கன்னு கேட்டேன்.
யார் கொடுத்தாங்கன்னா நீங்க அவங்களோட புகார் கொடுங்க.
நீங்க இப்ப சொல்ல திட்டமிட்டு அந்த குழந்தைகளை பேட்டி கொடுக்க வச்சாங்கன்னு சொல்றீங்க. அந்த குமுத ரிப்போர்ட் வந்த செய்திக்காண்டி அது எதிர்வினை, அவ்வளவுதான். இப்படி ஒரு செய்தி வந்துட்டா தவறான செய்தி வருது, அப்படி இல்லை அப்படிங்கிற எதிர்வினை தான் அது. ஒரு
சரி, இதுக்கு தீர்வு என்ன? இப்ப ரெண்டு பேரும் கல்லூரி பேராசிரியர் ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய தகராறு சொல்றீங்க,
ரெண்டு
இது
ஒத்துக்கிறோம்.
ஆமா.
இதுக்கு அங்க இருக்கிறவங்க டோட்டலா மாத்தணும் சார்.
இதுக்கு தீர்வு என்ன? அதனால
இப்ப ஒர்க் பண்றாங்கல்ல, இதை வந்து யாருக்கும் சப்போர்ட்டா பேசல, இங்க இருக்க டீம் கூட மாத்துங்க, புது ஆட்களை போடுங்க. அதான் நாங்க சொல்ல கோரிக்கை. இப்போ ஜாதி சொல்றாங்க, அங்க இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்றாங்க, ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் நிர்வாகம் பண்ணுதுன்னு சொல்றாங்க, பணம் அவங்க இருக்குன்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன், கவர்மெண்ட் காலேஜ் தானே, மாத்துங்க.
ஆமா,
மாத்த முடியாத இருக்கா பிரச்சனை வந்துட்டுல பொம்பளை பிள்ளையா வரும், அதெல்லாம் மாத்திருங்க, மாத்தி எல்லாத்தையும் மாத்துங்க, அவரையும் மாத்துங்க, வேற இடத்துல கொண்டு போடுங்க.
அனைத்து பேரா
அதாவது அந்த நேற்று அந்த கல்லூரி நிர்வாகத்தை பேசுனாங்க, 2 வருஷமா அந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கு.
அந்த பிரச்சனை வராதுல.
அவங்க அந்த புத்தக வைக்க சமயம் 2 வருஷமா இருக்கக்கூடிய பிரச்சனை ஏன் அந்த கல்லூரி நிர்வாகம் சரி பண்ணல? ஒண்ணு, இந்த பேராசிரியர் புத்தகம் விற்க கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அது வேணா பிள்ளைங்க வாங்கணும்னு சொல்லி அந்த ஒரு சின்ன விஷயத்தை ஏன் முதல்வரால் ஒரு பேராசிரியர் சொல்ல முடியவில்லை?
பிரச்சனை மாறி மாறி சார், பிரச்சனை மாறி மாறி கிளப்புறாங்க. மாணவர்களை வந்து திசை திருப்புதாங்க, படிக்க விட மாட்டாங்க, கூட்டணி போடுறாங்க, ஜாதி பிரச்சனை போடுறாங்க. டோட்டலா அவ்வளவு பேரும் மாத்துக்காங்க, யாருமே இருக்க வேண்டாம். மாத்துங்க, மாத்திட்டு புதுசா ஆளை போடுங்க, வேற இடத்துக்கு கொண்டு போடுங்க.
நேற்றைய தினம் நீங்க போய் கல்லூரி பேராசிரியரை மிரட்டுனதா ஒரு புகார் கொடுக்க போறதா ஒரு தகவல் இருக்கு.
அது சிசிடிவி கேமரா இருந்தா போடுங்க.
சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க.
நேற்றைய தினம் நீங்க இல்ல, ஒரு 4 பேர்
முதல்ல என்ன சொன்னீங்க?
நீங்க சிசிடிவி மாத்தக்கூடாது.
நீங்க சொல்லுங்க.
நீங்க போய் கல்லூரியில போய் மிரட்டுனதா ஒரு தகவல் இருக்கு.
வேற
உங்க மேல புகார் கொடுக்க போறதாக ஒரு தகவல் இருக்கு, உண்மைதானா?
அங்க சிசிடிவி கேமரா இருக்கு.
புகார் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் நான் உங்க திரும்பி உங்களுக்கு பேட்டி கொடுக்க.
சரி, இப்ப இந்த இன்டெபினைட் கால வரையற்ற வகுப்புகள் நடக்காம அந்த டீச்சருக்கு மட்டும்தான் நடக்குது.
நம்ம உள்ளிருப்பு போராட்டம். ஆமா, ஒரு அந்த ஒரு மாத்திருங்க.
தீர்வு என்ன? இங்க பேசுறது எல்லாம் கரெக்ட், உங்க சைடு கரெக்ட், அவங்க சைடு கரெக்ட். பிள்ளைங்க பிள்ளைங்களை கிளாஸுக்கு
அதைத்தான் இல்ல,
மாவட்ட நிர்வாகமும் கல்வித்துறையும் அந்த சம்பந்தப்பட்ட பேராசிரியர் அழைத்து இனிமே இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லி இவங்க சரி பண்ணி அந்த பிள்ளைங்க திரும்ப படிக்கிறதுக்கு இது மாதிரி பிரச்சனை சரி, இந்த மாதிரி பிரச்சனை நம்ம வராம இருக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் தான் செய்ய வேண்டும்.
இங்க இருக்க எல்லாருமே காலேஜ் படிச்சுட்டு வந்தோம். நீங்க சொன்ன மாதிரி காலேஜ் ஐடிசி அப்படின்னா ஒட்டுமொத்த கல்லூரிக்கும் தான் காலவரையற்ற விடுமுறை விடுவாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு விட்டுருக்கிறது ரொம்ப வினோதமா இருக்கு.
வினோதமா இருக்கு. இனிமே இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு கொண்டாட்டத்தை செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கம்.
இனிமே என்ன தவறு நடக்க கூடாது, அதை ஏற்றுக்கூடாது இல்லைன்னு சொல்ல. ஆனா இது வந்து ஒரு பாலிடிக்ஸ் மாதிரி கொண்டு போறாங்க, அணி ரீதியா கொண்டு போறாங்க. ஒட்டுமொத்தம் மாத்துங்க. அது எதுக்கு ஒருத்தருக்கு 10 வருஷமா இருக்காங்கல்ல ஒரு ஃபீல்ட்ல, வேண்டாம் மாத்துங்க. மாத்தி கூட அவங்க ஒரு பழைய ஒழுங்கா பண்ணுவாங்கல்ல. அப்புறம் ஒரு 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க, அது சொன்னீங்களா?
பெட்ரோல் 160.
மாவட்ட ஆட்சித்தலைவரை பாத்தீங்களா?
இல்ல பார்க்க போறோம், பார்க்க போறோம்.
1000 ரூபா 1000 ரூபா.
இந்த 1000 ரூபாய் நீங்க சொன்னீங்க.
அண்ணே வணக்கண்ணே. இந்த பிரச்சனை தொடர்பாக அண்ணன் கள ஆய்வு பண்ணும்போது அங்கே வந்து சட்டவிரோதமாக அரசுக்கு தெரியாம மாணவிகள்கிட்ட இருந்து ஒவ்வொரு மாணவிகள்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட வந்து 1000 ரூபா வந்து வாங்குறாங்க. இந்த 1000 ரூபா வந்து கிட்ட அந்த குழந்தைங்க உள்ள வந்து 4500 குழந்தைங்க படிக்கிறாங்களாம். இப்போ 1000 ரூபா அப்படிங்கும்போது 45 லட்ச ரூபா ஆச்சு. இந்த 45 லட்ச ரூபா வந்து அரசுக்கு வந்து எங்க போகுது, அரசுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. இவங்க அரசுக்கு தெரியாம இவங்க அந்த பணத்தை வச்சு என்ன பண்றாங்கன்னு தெரியல. அப்போ 3 இயர்ஸ் கோர்ஸ், அந்த கோர்ஸ் ஒரு யூஜி படிக்கும்போது அப்போ 45 லட்ச ரூபான்னா கிட்டத்தட்ட 1,30,000 ரூபாய்.
சார், அதுல வந்து இல்ல, அதுல வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் இயர்ல சேர்றாங்களா அவங்கள்ட்ட மட்டும்தான் 1000 ரூபாய் வாங்குறாங்க.
ஆமா
அதுக்கும் பில் போட்டு கொடுக்குறாங்க. அந்த 1000 ரூபாய் எதுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படின்னு கல்லூரி நிர்வாகம் அந்த பில்லை கரெக்டா காட்டியிருக்கிறாங்க.
பில்லு இருக்கு, பில்லு எங்கிட்ட இருக்கு.
செகண்ட் இயருக்கு கிடையாது, முதலாம் ஆண்டு சேர்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த 1000 ரூபாய் வாங்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸும் பிள்ளைங்களுக்கு பில்லோட கொடுக்காங்க.
அதுல தலைவர்
அந்த அந்த இது வாங்குறாங்கல்ல, அந்த வாங்குறதுல வந்து தலைவர் வந்து முதல்வர், செயலாளர் ஒரு பெண் ஒரு மாணவி, பொருளாளர் மாணவியோட பெற்றோர். இது ஓகே தான். ஆனா அந்த ரூபாய் வந்து இவங்க வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, வேகண்ட், அதாவது காலி இடம் இருக்குது, இவங்களாம் ஒரு ஆசிரியர் போட்டு அதுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு, அதுபோல் தோட்ட வேலை செய்வதற்கு, கழிவறை சுத்தம் செய்வதற்கு, இந்த மாதிரி தான் பயன்படுத்தாங்க. நேற்று ஒரு பேராசிரியரை மாற்றம் சொல்லி உள்ளூர் போராட்டம் கோஷங்கள் போட்டு போராட்டம் பண்ணாங்க. இதே இந்த காலி பணியிடத்தை நிரப்புவதற்காக இவங்க எத்தனை போராட்டத்தை கையில் எடுத்தாங்க?
அண்ணா, இது வந்து தனியார் கல்லூரி இல்லைண்ணே. நீங்க 1000 ரூபாய் வாங்குறது அரசு கல்லூரி. அரசு கல்லூரியில வந்து அனுமதிக்கப்பட்ட கட்டணத்தை விட தனிப்பட்ட முறையில ஏன் 1000 ரூபாய் வாங்கணும்னு நம்ம கேட்கிறோம்.
பிரிக்கிறாங்க, அது ரூல் இருக்கு.
இல்ல பிரிக்கலாம்.
அது ஆயிரத்து போனதை வாங்குறாங்க. இவங்க போராட்டம் பண்ணுறாங்களா? போராட்டம் பண்ண தெரியாது. எது இதுவரைக்கும் ஆச்சு ஒரு காலி பணியிடத்தை நிரப்ப வேண்டும் என்று ஏன் போராட்டத்தை இவங்க கையில் எடுக்கல?
அதாவது கல்லூரி நிர்வாகம் வந்து மாணவிகளை இந்த ஆசிரியர் தவறா பயன்படுத்துறாரு, அவர் அந்த மாணவிகள் மனசுல தற்கொலை எண்ணத்தை பதிவு பண்றாரு அப்படின்னு கல்லூரி நிர்வாகம் குற்றச்சாட்டு பண்றாங்க.
அதை வந்து பயன்படுத்தாது. சரி சரி.
அதனால அவரை இங்க இருந்து நீக்கணும் அப்படின்னு
ஒரு 69 குழந்தைகள் கையெழுத்திட்டு இருக்கு. முதல்வருக்கு எழுதிய கடிதம். இதுல எங்கேயுமே அவர் ஆசிரியர் வந்து தற்கொலை தூண்டுவதாக சொல்லவில்லை.
அந்த பேட்டியில சொல்லியிருக்கு. அந்த பேட்டியில வந்து நாங்க தற்கொலை பண்ணதுன்னா இல்ல அப்படிங்கிற தகவலை
அதுதான் அந்த நீங்க அந்த இது அந்த குழந்தைகள் வந்து முதல்வர் எழுதியிருக்காங்க. அதாவது எங்க டார்லிங் செல்வி மேடம் எந்த காரணம் இல்லாமல் எங்களை தரக்குறைவாக அசிங்கமாக மிக தரம் தாழ்த்தி எங்களை பேசுறது எங்களுக்கு தற்கொலை சொல்ல தூண்டுதல் என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க.
அந்த கல்லூரியில் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திக்கவே இல்லை. அவங்க பேரண்ட்
சார், அதான் குழந்தைகள் தான், குழந்தைகளை 16 குழந்தைகள் மாவட்ட கல்வித்துறை சந்திக்கல தெரியாது.
குழந்தைகளுக்கு எழுதி மட்டும் கொடுத்துருக்குறாங்க.
ஏன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, பேட்டி கொடுத்தாங்க. நம்ம என் பிள்ளை பாதிச்சா அதான கொடுப்பாங்க.
நீங்க சந்திச்சிருக்கலாம்.
ஒரு
அந்த கல்லூரி அந்த இப்ப முதலாம் ஆண்டு படிக்கிற குழந்தைகளுக்கு அங்க இருக்க பிரச்சனைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திச்சா தீர்வு கிடைக்கும்னு எப்படி தெரியும்?
முதலாம் ஆண்டு ஒரு குரூப்,
பிகாம் பாபா ஒரு ஷிப்ட்,
அந்த குரூப் மட்டும்தான். மற்ற மாணவிகள் வந்து இதுல எந்த வகையிலும் சம்பந்தப்படலை. அதனாலதான் அந்த ஆசிரியர் தூண்டி விடுறதா அந்த கல்லூரி நிர்வாகம் ஸ்ட்ராங்கா கம்ப்ளைண்ட் குற்றச்சாட்டு பண்றாங்க. அதனால அவங்க சொல்றாங்க.
அதுதான் அது குற்றச்சாட்டுமே அந்த குழந்தைகள் எங்களை நாளத்த முறை புக் வாங்கி கட்டாயப்படுத்துறான்னு சொல்றாங்க.
அப்போ இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆசிரியர் இது வரைக்கும் வெளியில பேட்டியோ மாவட்ட ஆட்சியரையோ சம்பந்தப்பட்ட அதிகாரியோ அவர் சந்திக்கல. பள்ளி அந்த கல்லூரி மாணவிகள் சந்திக்கல, மாணவிகளோட பெற்றோர்கள் சந்திக்கல. அப்ப இதுல எது உண்மை எது உண்மை தன்மை இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா?
அந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர் சம்பந்தப்பட்ட அதிகாரியை சந்திக்கலன்னு யார் சொன்னது?
இது வரைக்கும் வரலையே.
அதான் ஜேடியை போய் பார்த்திருக்காங்க. இணை இயக்குனர், அந்த கல்லூரியில இணை இயக்குனர் பார்த்து அவர் தரப்பு நியாயத்தை சொல்லியிருக்காரு.
என்ன சொல்லியிருக்கிறார் அவர் தரப்புல என்ன சொல்லியிருக்கிறார்? அது
இவங்க எதை குற்றம் சொன்னாங்களோ அதுக்காக விளக்கம் கொடுத்திருக்காரு. அவர் என்ன விளக்கம் கொடுத்தாரு தெரியல, அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு.
இல்ல, அது விளக்கம் தெரிஞ்சாதானே இதோட முழுமை பெறும்.
அது நீங்க அவர்கிட்டே கேட்டுக்கலாம்.
ஒருத்தர் குற்றம் சாட்டுறாருன்னா குற்றம் சாட்டப்பட்டவர் தான் இதுக்கான நீதி கேட்கணும்.
வேற இந்த ஒரு லெட்டர் போதும்.
நீங்க எதற்காக இதுல உள்ள புதுசா வரீங்கிறது என்னோட கேள்வி.
இந்த இல்ல, இந்த லெட்டர் ஒண்ணு போதும்.
ஒரு கல்லூரி மாணவிக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில ஒரு சண்டை நடந்துட்டு இருக்குது. அதற்கான நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரிகளை கல்லூரி நிர்வாகம் பார்த்திருக்காங்க. பாதிக்கப்பட்டவர் பார்த்துருக்கதா நீங்க சொல்லியிருக்கீங்க. இதுல நீங்க எதுக்காக உள்ள வரீங்கன்னு கேட்கிறேன்.
எங்களுடைய உறவினர் குழந்தைகள் அதை படிக்குது, நாளைக்கு என் குழந்தைய அதை படிக்கலாம். அதனால இதுல வந்து ஏன் வரல, இல்லை ஏன் இதை கண்டு ஏன் கோவம் வரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, இதை சரி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
பாதிக்கப்பட்டவர் வராத தேவையில்லை.
போகக்கூடாது, வந்துடக்கூடாதுன்னா இல்ல, காலேஜ் இருங்கப்பா, போகக்கூடாது சட்டம் இருக்கா சார்? அது பொது பிரச்சனைக்கு போகக்கூடாது சட்டம் இருக்கா சொல்லுங்க, நாங்க போக மாட்டோம்.
பாதிக்கப்பட்டவங்க வந்துடக்கூடாதுன்னா அந்த பிள்ளைகளுக்கு லீவு சஸ்பெண்ட் அப்படிங்கிற ஒரு பயங்காட்டு லீவு நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல, போகக்கூடாது சட்டம் இருக்கா? காவல் இந்த கல்வி உள்ள இந்த சமூகம் போய் கேட்கக்கூடாது, என்ன பிரச்சனை நடந்தாலும் கேட்கக்கூடாதுன்னு உதவி இருந்தா அவங்க போக மாட்டோம்.
அது அவங்க வீதிக்கு வரும்போது நீங்க ஆதரவு கொடுக்கலாம்.
ஒரு மாசம் முன்னாடி ஒரு நாய் உள்ள சுத்திட்டு இருந்துச்சு ராயனா காலேஜ்ல, சுரி பிடிச்ச நாய். அந்த நாயை வந்து யாருமே அந்த இதுபடுத்தல. அப்புறம் நம்ம நம்பிக்குமார் தான் அதை தகவல் கொடுத்து ராமையம்பட்டிக்கு தகவல் கொடுத்து நாயை எடுத்து, அப்ப மட்டும் ஏன் கேள்வி கேட்கல, நாய் பிடிக்க நீங்க வந்து ஏன் கேட்கல? அப்ப நாய் பிடிக்காம நாங்க போறோம்ல உள்ள அப்படின்னு பிரச்சனை வந்தா போதாங்க.
ஆமா, லெட்டர் இருக்கு.
லெட்டர் இருக்கு,
அந்த நாயை பிடித்து கொண்டு போய் பாதுகாப்பு முதல்வர்
எல்லாமே ரெக்கார்டா தான் சார் சொல்லுவோம். கேட்பீங்களா?
லெட்டரே இருக்கு.
ஸ்ட்ராங்கா பதில் சொல்லணும்ல.
என்ன செய்ய போறியா?
அடுத்த கட்டம்
மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இதை உடனே சரி பண்ணி இதுவுமே இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு தவறான ஒரு ராணியண்ணா காலத்து குறித்து தவறான செய்திகள் வெளியில வரக்கூடாது. அதுக்கான மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும்.
இல்ல, பிள்ளைகளுக்கு திறக்கணும்ல, பிள்ளைகளுக்கு படிக்கணும்ல.
ஆமா, பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அவங்கள பள்ளியில போகக்கூடாது.
அதுக்கு தான் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திச்சு இதை சொல்ல வந்திருக்கோம். நீங்க தலையிட்டு என்ன இப்ப நாங்க எங்கிட்ட இருந்து தகவலை ஃபுல்லா அவர்கிட்ட கொடுக்குறோம். அவரை ஆய்வு பண்ணி எது சரி எது தவறுன்னு முடிவெடுத்து இதுவே இந்த மாதிரி பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு
இதுக்குதான் ஒரே முடிவு, நான் சொன்ன முடிவு தான். டோட்டலா மாத்திருந்தா பிள்ளைகள் படிக்கும்.
4500 பிள்ளைகள் படிக்க காலேஜ்ல 77 பிள்ளைகளை காலேஜுக்கு அனுப்பலன்னா அதே
ஏன் மாத்தலாமா சார்? முடியாம கிடையாது. நிறைய பிரச்சனை, பிள்ளைகளை படிக்கணும்ல, பிள்ளைகளை படிக்கணும்ல. 4500 பிள்ளைகளை படிக்கணும்ல. 10 பேர் தானே மாத்த போறோம். 4500 பிள்ளைகளை மாத்தி தான் பிரச்சனை நமக்கு. 10 பேரை மாத்துறது பிரச்சனை கிடையாது நமக்கு.
நீங்க சொல்லும்போது ராணியண்ணா கல்லூரியில ஜாதி ரீதியான பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா,
இந்த பிரச்சனையும் அதை சார்ந்த பிரச்சனை.
அப்படி கிடையாது. அங்க பொறுப்புல இருக்கிறவங்க ஜாதி ரீதியா இருக்காங்க. பிள்ளைகள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கு, பிள்ளைகள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கு.
இங்க ஒரு ஆசிரியர் மீது பழி வாங்குறாங்க, அந்த ஆசிரியர் ஜாதி
அது தெரியல, ஒரு ஜாதி சொன்னாங்க, என்ன ஜாதின்னு தெரியல.
ஆய்வு பண்ணல.
இல்ல,
கேள்வி கேள்வி தெரியும். அதுக்காக
இல்ல, பள்ளிகளாலதான், அதாவது கல்லூரி மாணவ மாணவிகள், பள்ளி மாணவ மாணவிகளால தான் ஜாதி ரீதியான பிரச்சனைன்னு செய்தி போட்டுட்டு இருக்கோம். இப்பதான் முதல் முறையா பேராசிரியர்களிடையே ஜாதி மோதல் இருக்குன்னு.
ஆமா ஆமா இருக்கு. நீங்க கலந்தாய்வு பண்ணுங்க, உங்களுக்கு தேவை தெரிஞ்சு போயிடும்.
சரி, இப்ப நீங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க, ஒட்டு மொத்தமா மாத்தணும், கல்லூரி மீண்டும் அந்த குரூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு கோரிக்கை வச்சிருக்கீங்க. அது தவறும் பட்சத்துல அதுக்கு ஏதாவது கால அவகாசம் கொடுக்கீங்களா? அடுத்த கட்டமான போராட்டம் ஏதாவது நீங்க அறிவிக்கிறதா இருக்கா?
சட்ட ரீதியான போராட்டம்,
தவறும் பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டங்கள் தான்.
சட்ட ரீதியான நடவடிக்கை
காலத்துக்குள்ள அது நடவடிக்கை எடுக்கணும் மாவட்ட நிர்வாகம்.
அது மாவட்ட ஆட்சியரோட பேசும்போது அது என்னங்கிற சொல்ல வச்சு நம்ம அடுத்த கட்டம் மொழி தான்.
என்ன மாதிரி போராட்டம் இருக்கும்?
இல்ல
போராட்டம், சட்ட ரீதியான போராட்டம் இருக்கும் சார்.
அமைதியான அறவழி போராட்டம்.
அறவழி போராட்டம், காந்தி சொன்ன மாதிரி போராட்டம் நடக்கும்.
இல்ல, இது இப்போ கால வரையற்ற விடுப்பு தான் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு.
ஆமா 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 ஆமா.
அப்படிதான் என்னைக்கு இன்டர்மினேட் க்ளோஸ் ஐடிசி தான்.
இதை சொல்லல. இவங்க தான் பிள்ளைகள்லாம் போய் அவங்க சொல்லுற இதுக்கு என்னைக்கு கட்டுப்படுறாங்களோ அன்னைக்கு சரின்னு சொல்லி அந்த விடுமுறை அன்னைக்கு இதாயிரும். நம்பிக்குமார், நிறுவன தலைவர், பசும்பொன் நேதாஜி அறக்கட்டளை.